எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
எழுபது வீதமான முஸ்லீம் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றார். ஏனென்றால் கடந்த காலங்களிலே இனவாத, பிரதேசவாத, மதவாதம் என்று ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் எங்களுடைய முஸ்லீம்களுக்கு செய்த அநியாயங்களை பேசி கதைத்துத்தான் எங்களுடைய அதி மேன்மைதங்கிய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள் நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களோடு. உண்மையில் அவ்வாறான ஒரு முஸ்லீம்களுக்காக விடுக்கப்பட்ட அநீதிகள் கடந்த கால ஆட்சியிலே பேராசிரியர் மெத்திகா விதானகே போன்ற கை கைக்கூலிகளை வைத்து நிலத்தடி நீர் மாசுபடும், அடக்க முடியாது, எரிக்க வேண்டும் என்று முஸ்லிம்களுக்கு பல்வேறு அச்சுறுத்தல்களை கொடுத்து அவர்களுக்கான மனவேதனை அடைய வைத்து இருபது நாள் குழந்தை என்றும் விட்டு வைக்காமல் அவர்களை எரித்து ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தை மாத்திரமல்ல, சிங்கள சமூகம், கிறிஸ்தவ சமூகம், தமிழ் சமூகம் என்று ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே அநியாயத்தை செய்த அக்கிரமக்காரர்கள் முப்பது வருடங்கள் ஆட்சி செய்வோம் என்று வந்தவர்கள் இரண்டரை வருடம் கூட தாக்கு பிடிக்காமல் அவர்களுடைய வீட்டில் இருக்க முடியாமல் நாடு கடந்து கடல் கடந்து ஓடித்திருந்த சம்பவங்களை நாங்கள் பார்த்திருப்போம். கடந்த காலங்களிலே ஒரு திட்டமிடா திட்டமிடப்படாத பொருளாதார நடவடிக்கையின் மூலமாக இனவாதத்தை கொண்டு ஆட்சி செய்தவர்கள் செய்த கைங்கரியத்தினால் அறகலை என்ற அந்த பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அப்பாவி மக்கள், அப்பாவி இளைஞர்கள் நிறைய பேர் எதுவிதமான தீக்கிரையாக்கிய ஒரு ஒரு சிலர் இருக்கத்தக்க பல அப்பாவி இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு எனது மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் வீதியால் சென்றவர்கள், புதுனம் பார்த்தவர்கள் என்று ஐம்பது பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு, ஆனால் இன்று நாங்கள் கௌரவ சுகாதார அமைச்சர் நேற்று இங்கே பேசும் பொழுது சுமார் ஒரு கோடி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவர் அதற்கான நஷ்டஈடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்கத்தக்க இந்த இளைஞர்களை அவர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்பட்டு பாஸ்போர்ட்டுகள் பறிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான ஒரு நிவாரணத்தை வழங்கி சட்டத்துறைக்கு இந்த பாராளுமன்ற தேவையான ஏற்பாடுகள் வினாடியாக ஓ வினாடியா தேவையான ஏற்பாடுகளை வழங்கி அந்த இளைஞர்களுக்கு உரிய வாழ் மறுவாழ்வு அளிக்கின்ற வேலை திட்டங்களை முன்னெடுக்குமாறு இந்த உயரிய சபையில் வேண்டிக் கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසానයි. අවසන් කරන්න.
ஏனென்றால் அவர் குடும்பங்கள் நிற்கதியான நிலைமையில் இருக்கின்றது.